அப்போதெல்லாம் அவர்கள் கையில் வைத்திருந்த தொலைபேசி சாதாரண தொலைபேசி அல்ல, சேட்டலைட் தொலைபேசி என்று சொல்வார்கள். தம்பி வன்னியரசு தான் கொண்டு வந்து கொடுத்தார். இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது, எந்த நேரத்திலும் நாங்கள் சாம்பலாகி விடுவோம் என்றுதான் பேச்சை தொடங்கினார் சேரலாதன். இங்கிருக்கிற இயக்கங்களை எல்லாம் கடுமையாக திட்டி பேசினார். தலைவர்களின் பெயர்களை சொல்லி உரிமையில் பேசினார். நாங்கள் சொன்னோமா அங்கே இந்திய அரசுக்கு எதிராக போராட சொல்லி, காங்கிரசுக்கு எதிராக போராட சொல்லி, ஏன் இப்படி இவர்கள் எல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்று ஒரு 5-6 தலைவர்களின் பெயரை சொல்லி கடுமையாக வசை சொற்களால் பேசினார். காணவில்லை கண்டா வர சொல்லுங்கள் என்று சுவரொட்டி ஒட்டுகிறார்கள். இன்றைக்கு நான் அரியலூர் போகிறேன், திருமாவளவனை காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டுகிறார்கள். 24 மணி நேரமும் திருமாவளவன் எங்கே இருக்கிறார் என்று உலகத்துக்கே தெரியும். காணவில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்த போது மோடியா லேடியா என்று சவால் விட்டவர். நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு சரி, நீங்கள் திமுக அணியிலேயே நீடிக்க வேண்டும், 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும். மனப்பூர்வமா ஜென்யூனா உண்மையா நேர்மையான உள்ளத்தோட சாவோங்கிற ஒரு அந்த தைரியத்தோட தான் போனேன். இந்திய அரசியல் சூழலில் காங்கிரசோடும் இணைந்தால்தான் சனாதன பாசிச பயங்கரவாதிகளை வீழ்த்த முடியும். திரளாக கூடியிருக்கிற என் உயிரில் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புலிகளோடு எங்களுக்கு இருந்த தொடர்பு வேறு எவருக்கும் இருந்திருக்க முடியாது. அது அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கும் திருமாவளவனுக்கும் தெரியும், அடுத்து வன்னியரசுக்கு தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. நாங்கள் என்ன செய்தோம் என்பது இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாடுகளில் கூச்சல் போட்டுக் கொண்டிருக்கிற குஞ்சு புலவான்களுக்கு தெரியாது. அவர்களெல்லாம் இப்போது பிறந்தவர்கள், வரலாறு தெரியாது. விடுதலை புலிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையிலான உறவு, வன்னியரசு எந்த அளவுக்கு அதில் ஈடுபாடு கொண்டிருந்தார் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். தோழர்களே, அப்போது நடேசன் தொலைபேசியிலே வந்தார். அப்போதெல்லாம் அவர்கள் கையில் வைத்திருந்த தொலைபேசி சாதாரண தொலைபேசி அல்ல, சேட்டலைட் தொலைபேசி என்று சொல்வார்கள். தம்பி வன்னியரசு தான் கொண்டு வந்து கொடுத்தார். இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது, எந்த நேரத்திலும் நாங்கள் சாம்பலாகி விடுவோம் என்றுதான் பேச்சை தொடங்கினார் சேரலாதன். இங்கிருக்கிற இயக்கங்களை எல்லாம் கடுமையாக திட்டி பேசினார். தலைவர்களின் பெயர்களை சொல்லி உரிமையில் பேசினார். நாங்கள் சொன்னோமா அங்கே இந்திய அரசுக்கு எதிராக போராட சொல்லி, காங்கிரசுக்கு எதிராக போராட சொல்லி, ஏன் இப்படி இவர்கள் எல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்று ஒரு 5-6 தலைவர்களின் பெயரை சொல்லி கடுமையாக வசை சொற்களால் பேசினார். பேசிவிட்டு அண்ணன் பேச விரும்புகிறார், பிரியுங்கள் என்று நடேசனிடத்திலே கொடுத்தார். நடேசன் என்னிடத்திலே பேசிக் கொண்டிருந்தவர், நான் தலைவரின் அனுமதியோடு உங்களிடத்தில் பேசுகிறேன், நாங்கள் எந்த நேரத்திலும் இல்லாமல் போகலாம், உங்களுக்கு சத்தம் கேட்கிறது கேட்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது யுத்தத்தில் அங்கு வெடிகுண்டு குண்டு வீசுறாங்க, அந்த குண்டு வீச்சு, அந்த யுத்தத்தில் எழுகிற இரைச்சல், இந்த சத்தம் உங்களுக்கு கேட்கும் என்று கருதுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார், நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு சரி, நீங்கள் திமுக அணியிலேயே நீடிக்க வேண்டும், 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும், அந்த 2 பேரும் ஈழ உணர்வுள்ள வேட்பாளர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒரு தொகுதியில் நீங்கள் போட்டியிட்டால் இன்னொரு தொகுதியில் வன்னியரசை நிப்பாட்டுங்கள் என்று சொன்னார். இது உண்மை.
அது அவருக்கு தெரியாது, எனக்கு தெரியும். என்னிடத்தில் தான் பேசினார்கள். தம்பி வன்னியரசு அவர்கள் சிவராஜசேகர் சொன்னதைப் போல ஒரு கருத்தை அண்மையிலே பதிவு செய்தார் காங்கிரஸை பற்றி. அது ராஜசேகருக்கு தெரியாது, வேறு யாருக்கும் தெரியாது. நான் வன்னியரசு வர சொல்லி அறையிலே உட்கார்ந்து கண்டித்தேன். உண்ட நாளுக்கு நாள் மெச்சூரிட்டி வரணும், நீ வந்து முதிர்ச்சி அடைந்த தலைவராக உன்னை ஆளாக்கி கொள்ள வேண்டும். அரசியலில் பொது வாழ்வில் உணர்ச்சி வயப்படுவதற்கு இடம் கொடுக்கவே கூடாது. நாம் எல்லாவற்றையும் கடந்துதான் வந்திருக்கிறோம். நம்மை வீழ்த்துவதற்கு எவ்வளவோ சதிகள் நடந்தன. இன்றைக்கும் அவதூறு பரப்புகிறார்கள். Tamilnadu டில் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், பாண்டிச்சேரி உட்பட. ஆனால் விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் போய் காணவில்லை, கண்டா வர சொல்லுங்கள் என்று சுவரொட்டி ஒட்டுகிறார்கள். ரவிக்குமார் 24 மணி நேரம் தொகுதியிலேயே கிடக்கிறார். ரவிக்குமாரை காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டுகிறார்கள். இன்றைக்கு நான் அரியலூர் போகிறேன், திருமாவளவனை காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டுகிறார்கள். 24 மணி நேரமும் திருமாவளவன் எங்கே இருக்கிறார் என்று உலகத்துக்கே தெரியும். காணவில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? பெண்டாட்டி பிள்ளைகளோடு நான் ஊர் சுற்றவில்லை, பொழுதுபோக்குவதற்கு நேரமில்லை என்று அரசியலுக்கு வரவில்லை. போனா போது ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் அரசியல் பண்ணுவோம், அரசியலுக்கு வரல. 24 மணி நேரமும் மக்களோடு கிடக்கிறேன். அரசியலுக்காக என்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கென்று நான் செய்கிற வேலை குளிப்பதும் உண்பதும் 3 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் படுப்பதும் தான். நேற்று 2 மணி நேரம் தான் தூங்கினேன். 3 மணிக்கு படுக்க போகும்போது சொல்லிட்டு படுத்தேன், 4:30 எழுப்பு, 2:30 மணிக்கு படுக்கும்போது சொல்லிட்டு படுத்தேன், 4:30 எழுப்புங்கன்னு. கரெக்டாக 4:20 தட்டி என்ன எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு போய் இது வரணும் கண்ணை கூட மூடலை. இப்போ படி 11 மேலாயிடுச்சு. எவ்வளவு பேர் அங்கே காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியாது. இங்கே வந்தவங்க பூரா பின்னாலே வருவாங்க சேஸ் பண்ணிட்டு. 1 மணி ஆனாலும் 2 மணி ஆனாலும் பார்த்துட்டு தான் போவாங்க. இப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் நம்முடைய வளர்ச்சியை விரும்பாத அற்பர்கள் நம்மை இன்றைக்கு குறிவைத்து நமக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவதில் கவனம் செலுத்துகிறார்கள். நாம் உணர்ச்சி வயப்படக்கூடாது. நாம் உணர்ச்சி வயப்படக்கூடாது. அதெல்லாம் நம்ம ரியாக்ஷனரியா இருக்கக்கூடாது. ஒருத்தர் சொன்னா உடனே நாம வந்து அதே வார்த்தையால திட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப அண்டர் லெவல். அவன் என்ன வாடான்னு சொன்னா நான் அவனையும் போடான்னு சொல்லுவேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முதிர்ச்சியின் தொடக்க முதிர்ச்சியே இல்லாத நிலை அது. அரசியலில் பொது வாழ்வில் இன்னும் இன்னும் எவ்வளவோ சதிகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும், எவ்வளவோ சூழ்ச்சிகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், எவ்வளவோ அவதூறுகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும், மிக கடுமையான சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஒவ்வொரு முறையும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை பற்றி ஏதாவது எழுதுவார், கூப்பிட்டு சத்தம் போடுவேன். கருத்தியெல்லாம் விமர்சனம் பண்ணு, தனிநபராக அவருக்கு எந்த பட்ட பேரும் கொடுக்காது. எதுக்கு அப்படி நீ கொடுக்குற? சாதாரண மக்கள் பேசுறாங்க, நாம பேசக்கூடாது. நீ ஒரு கட்சியில் முக்கியமான பொறுப்பாளர், உன்னுடைய எழுத்துல வரக்கூடாது. கண்டிச்சிருக்கிற. இப்ப அது மாதிரி அவர் எழுதுறது இல்லை. எந்த தனிநபரையும் வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் எவனாவது பேசினா அப்புறம் அவன் லெவல் அவ்வளவுதான், அது அவனே வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிறான். என்னை பத்தி ஒருத்தன் தரக்குறைவா பேசுறான்னா அது என்ன அவன் தரக்குறைவா குறைத்து மதிப்பிடுவதில்லை, அவன் எந்த லெவல்ல இருக்கிறாங்கிறத அவன் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறான், அம்பலப்படுத்திக்கிறான். அவன்கிட்ட இருக்கிற சரக்கு அவ்வளவுதான், அவனுடைய தரம் அவ்வளவுதான், அவனுடைய தகுதி அவ்வளவுதாங்கிறத அவனே வந்து வெளிச்சம் போட்டு காட்டிக் கொள்கிறான், அவ்வளவுதான். இதை நாம் கடந்து போக வேண்டும். நமக்கு மிகப்பெரிய லட்சியம் இருக்கிறது, நாம் சந்திக்க வேண்டிய சவால்கள் ஏராளம், நாம் தொட வேண்டிய இலக்கு வெகு தூரம். இந்த 25 35 ஆண்டுகளாக இந்த களத்திலே நாம் இருக்கிறோம், 25 ஆண்டுகளாக தேர்தல் அரசியலில் இருக்கிறோம்.
இந்த தேர்தல் அரசியலில் எவ்வளவு ஹியூமிலியேஷன்ஸ், அவமானங்கள், மன உளைச்சல்கள், அதெல்லாம் வெளியில சொல்ல, அதெல்லாம் எழுதுனா வால்யூம் வால்யூமா எழுத முடியும். ரொம்ப போற போக்கில் சொல்லிட்டு போறான், நீ ஏன் தனியா நிக்கல, நீ ஏன் அந்த கூட்டணியில் இருக்கிற, நீ ஏன் இந்த கூட்டணியில் இருக்கிற அப்படின்னு பிராக்டிக்கல் நாலேஜே இல்லாமல், ஒரு சாத்தியக்கூறு பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு காழ்ப்புணர்ச்சி அடிப்படையில் நம்முடைய மேல விமர்சனங்களை வைத்து விட்டு போவார்கள். அதெல்லாம் நாம் பொருட்படுத்தவே கூடாது, பொருட்படுத்தவே கூடாது. நாம் எல்லோரோடும் இணக்கமாக இருக்க வேண்டும். காங்கிரஸோடு நமக்கு கடுமையான முரண் உண்டு. நான் 2009 உண்ணாநிலை அறப்போராட்டத்தை அமர்ந்த போது ஈழத்திற்காக உயிரை கொடுத்து போராடுவதற்கும் தயார் என்று உறுதி எடுத்துக் கொண்டு போய் நான் அமர்ந்தேன். யார்கிட்டையும் சஜஷன் கேட்கல, கேட்டா வேணாம்னு சொல்லிடுவாங்கன்னு ஆலோசனை கேட்கல. கட்சியில முன்னணி பொறுப்பாளர்கள் யாரோடும் நான் கலந்து பேசல. வன்னியரசுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஏன்னா அவன் எப்போதுமே என்னை வந்து டச் பண்ணிட்டே இருப்பான். இந்த கட்சியில எப்போதும் நம்மை தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கிற ஒரு பொறுப்பாளர், எந்த நேரமும் வந்து நடப்பை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு முனைப்பு அவரிடத்துல உண்டு. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எங்க இருக்கிறீங்க, இதை பற்றி என்ன கருத்து, அவங்க வருத்த மனசுக்குள்ள ஆயிரம் இருக்கும். ஆனா நம்ம என்ன செய்யலாம், ஏன் இப்படி இங்க அமைதியா இருக்கு, இதை ஏதாவது பண்ணணும், இதை ஏதாவது தள்ளணும், இதுக்கு ஏதாவது நம்ம வந்து ரியாக்ட் பண்ணணும், இதுக்கு எதாவது நம்ம வந்து ஒரு கருத்து சொல்லணும், ஸ்டேட்மெண்ட் சொல்லணும். அப்ப நான் வந்து ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை ரொம்ப முத்தி போய் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வன்னியை சூழ்ந்து விட்டார்கள் என்று மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி தலைவர் ஆனைமுத்து அவர்கள் நடத்திய திருச்சி மாநாட்டிலே பங்கேற்கிற போது நான் உரத்து பேசிவிட்டு வந்து பொங்கு தமிழ் அலுவலகத்துக்கு போய் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை பார்த்து பேசினேன், நாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. அப்ப அவர் சொன்ன ஆலோசனை அடிப்படையில் பெரியார் திடலுக்கு போனோம். ஆசிரியர் வீரமணி அவர்களோடு சேர்ந்து பேசணும். அது ஒரு நீண்ட நெடிய வரலாறு, நான் மீண்டும் அதை பேச விரும்பவில்லை. ஆனால் கடைசியாக யாரும் ஒத்து வரவில்லை. ஈழம் தொடர்பாக எல்லோரும் இப்படி மந்தமாக இருக்கிறார்களே என்ற வலியோடு நான் மட்டும் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க போகிறேன். யாரும் வர வேண்டாம், உனக்கெல்லாம் குடும்பம் இருக்கு, பொண்டாட்டி பிள்ளை இருக்கு. மனப்பூர்வமா ஜென்யூனா உண்மையா நேர்மையான உள்ளத்தோட சாவோங்கிற ஒரு அந்த தைரியத்தோட தான் போனேன். அப்ப வன்னியரசு நானும் வந்து உட்கார்றேன், இல்ல ஆவுன்னார். வேண்டாம், யாரும் உட்காராதீங்க, நான் மட்டும் உட்கார்றேன் அப்படின்னு இடம் பிடிச்சு மறைமலை நகரில் போய் உட்கார்ந்த 4 நாள். அன்னைக்கு அவருக்கு தெரியும், தோழர்களே, அந்த உண்ணாவிரதத்தின் போது ஈழத்துக்கு ஆதரவாக போராடக்கூடிய சக்திகள் ஓடி வந்து என் பக்கத்திலே அவர்களும் சேர்ந்து அமர்ந்திருந்தால், ஊக்கப்படுத்தி இருந்தால், விட வேண்டாம் என்று என்னை கட்டாயப்படுத்தி இருந்தால், தொடருங்கள் என்று உந்துதல் தந்திருந்தால், 5வது நாள் 6வது நாள் பொங்கல் முடிந்து, அது அப்ப பொங்கல் டேஸ் எல்லாம் பொங்கல் கொண்டாடி இருந்தாங்க. Tamilnadu ஏ பொங்கல் கொண்டாடி கொண்டிருந்தது சிறுத்தைகளை தவிர. திருமாவளவன் உண்ணாமலை அறப்போராட்டத்தில் சாக தயார் என்று உட்கார்ந்திருந்த வேளையில் 32 பேர் 26 பேர் 4வது நாள் குண்டர் தடுப்பு சட்டத்திலே தூக்கி போட்டார்கள். கூட்டணியில் இருந்து கொண்டே நீங்கள் எதிர்முகாமில் சேர்ந்து கொண்டு இந்த ஆட்சியை கவிழ்க்க முயற்சிக்கிறீர்கள் என்று முதல்வருக்கு உளவுத்துறை அன்றைக்கு ரிப்போர்ட். நாங்கள் திமுகவில் இருந்துகிட்டே திமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட ஈழத்தமிழர் பிரச்சனையில் தனித்து முடிவெடுத்தோம். அதுதான் நடந்தது. அன்றைக்கு யாரும் வந்து பக்கத்தில் உட்காரல, போராட்டத்தை கைவிட வேண்டியதாயிடுச்சு. மருத்துவர் ராமதாஸ் தான் வந்து என்னை கட்டாயப்படுத்தி நிறுத்தவும் சொன்னார், நாம் 2 பேரும் சேர்ந்து பண்ணுவோம்னு. ஆனா அவரை யாரும் விமர்சிக்கல. திருமா இது தகுமா என்று என்னை தான் விமர்சித்தார்கள். நான் ஏதோ சமரசம் ஆயிட்டேன், இந்த போராட்டத்தை கைவிட்டுட்டேன், பயந்து பின்வாங்கிட்டேன்னு. என்னுடைய நேர்மை திறன் எனக்கு தெரியும்.
எந்த அளவுக்கு உள தூய்மையோடு அந்த களத்திலே நான் இறங்கினேன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அந்த தூய்மை பலரிடத்தில் இல்லை என்பதை நான் அந்த களத்தில் தான் புரிந்து கொண்டேன். இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்னென்னவோ இளம் தலைமுறையினர் பேசுகிறார்கள், காங்கிரசோடு எங்களுக்கு முரண்பாடு. அந்த கூட்டத்தில் காங்கிரஸை பற்றி நான் பேசினேன், கடுமையாக விமர்சனம் செய்தேன். ஆனால் இன்றைக்கு நான் CONGRESS கூட்டணியில் இருக்கிறேன். சமரசம் செய்து கொண்டு அல்ல, பதவி என்கிற அடிப்படையில் அல்ல. இந்திய அரசியல் சூழலில் காங்கிரசோடும் இணைந்தால்தான் சனாதன பாசிச பயங்கரவாதிகளை வீழ்த்த முடியும். அந்த பொட்டன்ஷியல் பவர் காங்கிரசுக்கு இருக்கு. அது ஆட்சிக்கு வராமல் இருக்கலாம், எண்ணிக்கை குறைவா இருக்கலாம். நேஷனல் பார்ட்டி, தேசிய கட்சி என்று வருகிற போது BJP க்கு எதிராக இன்றைக்கு ஒரு கட்சி தேசிய அளவில் இருக்கிறது என்றால் அது CONGRESS கட்சி தான். இப்ப காங்கிரசும் இடதுசாரிகளும் சேர வேண்டும் என்பதை 10 ஆண்டுகளாக பேசுகிறோம். முதன் முதலாக மோடியை வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்த போது கடுமையாக கண்டனம் தெரிவித்து ஆபத்தை உணர்த்தி பேசிய இயக்கம் அதை இன்றைக்கு SVR அவர்கள் தன்னுடைய அணிந்துரையிலே பதிவு செய்திருக்கிறார். பாசிசம் வாசல் படியில் என்று ஒரு ஆய்வுக்கட்டுரை நான் எழுதினேன். இங்கே உள்ள இடதுசாரி சிந்தனையாளர்கள் கூட அந்த ஆபத்தை அன்றைக்கு உணராமல் இருந்தார்கள். ஆனால் அந்த ஆபத்தை உணர்ந்த முதல் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் என்று பதிவு செய்திருக்கிறார். அப்போதே நான் சொன்னேன், பதறினேன். அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையில் பதறிக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஐடியாலஜி தான். தனிப்பட்ட முறையில் நமக்கு மோடி அவர்களை பற்றி எதுவும் தெரியாது, காழ்ப்புணர்ச்சி கிடையாது. BJP பற்றி தனிப்பட்ட முறையில் நமக்கு எந்த முரண்பாடும் கிடையாது. இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டுமானால் அவர்களின் கோட்பாடு சனாதனம் என்கிற பாசிசம் வலுப்பெற்று விடக்கூடாது. அதனால்தான் இப்ப கூட நாம தென்னிந்தியாவிலேயே இவிஎம் எதிர்த்து 2 கட்ட போராட்டத்தை நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். 2 கட்டம் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். ரெண்டாவது பேசும்போது நான் சொன்ன, தேர்தலில் நாங்கள் போட்டியிடாமல் புறக்கணிக்கவும் தயாராக இருக்கிறோம் நாட்டை காப்பாற்றுவதற்கு, இவிஎம்ஐ தடுப்பதற்கு என்று. இதெல்லாம் நான் வெறும் பேச்சா பேசல, ஆழ் மனதிலிருந்து சொல்றேன். அந்த அளவுக்கு ஆபத்து இருக்கு என்கிற காரணத்தினால் சொல்லுகிறேன். சும்மா நாங்க 2 பேரும் ஜெயிச்சு போறதுனால ஒன்றும் பெரிய மாற்றம் நிகழ்ந்துட போறதில்லை. ஆனா இவிஎம்க்கு எதிராக போராட வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த உணர்வை மக்களிடத்திலே வளர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நான் ஆழமாக உணர்ந்த நிலையில் தேர்தலை புறக்கணிக்கவும் தயார் என்று நான் சொன்னேன். தோழர்களே, தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. Tamilnadu டில் அவர்கள் என்னதான் தலைகீழாக நின்றாலும் அவர்களால் இங்கே வேரூன்ற முடியாது, காலூன்ற முடியாது என்கிற நம்பிக்கை நமக்கு உள்ளது. அதிமுகவின் வாக்கு வங்கியை தம் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காக மோடி இன்றைக்கு பல்லடத்திலே பேசுகிற போது எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் வானலாவ புகழ்ந்து பேசியிருக்கிறார். ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தபோது மோடியா லேடியா என்று சவால் விட்டவர். கருத்தியலாக அவர்களுக்கு பெரிய முரண் கிடையாது, அமைப்பு ரீதியாக அவர்களுக்கு முரண். மோடி கிரேஸ் என்பது, மோடி சம்பந்தப்பட்ட ஒரு ஈர்ப்பு என்பது அதிமுக தொண்டர்களையும் ஈர்த்து விடக்கூடியதாக இருந்துவிடக் கூடாது.
அதை தடுக்க வேண்டுமானால் மோடியை எதிர்க்க வேண்டும் என்கிற உத்தியை அன்றைக்கு ஜெயலலிதா எடுத்துக்கொண்டார். அவருக்கு சனாதனத்தில் முரண்பாடோ அல்லது அயோத்தியா பிரச்சனையில் முரண்பாடோ ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பதிலே முரண்பாடோ எதுவும் கிடையாது. BJP க்கு என்ன ஸ்டாண்டோ அதுதான் ஜெயலலிதாவுடைய நிலைப்பாடும். ஈழத்தமிழர் பிரச்சனையிலும் அப்படித்தான். அருமை தோழர்களே, மோடி இன்றைக்கு Tamilnadu ஐ குறிவைத்து காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். திராவிட இயக்க அரசியலை நீர்த்து போகச் செய்ய வேண்டும் என்பது அவர்களின் முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. திராவிட அரசியலை நீர்த்து போகச் செய்வதன் மூலம் அவர்கள் சனாதன அரசியலை நிலைநிறுத்த முடியும். அதுதான் முக்கியம். அவங்க முதல்ல திமுக அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருப்பதனால் பெரிதாக அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. பலவீனமாக இருப்பது இன்றைக்கு அதிமுக. அதிமுகவை சிதறடித்து விட முடியும் என்று கணக்கு போட்டு வேலை செய்கிறார்கள். அதிமுகவை சார்ந்த தொண்டர்களே, தலைவர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். இது என்னுடைய தோழமையான வேண்டுகோள். உங்கள் கட்சி அழிய வேண்டும், உங்கள் கட்சி சிதைய வேண்டும் என்று சராசரி அரசியல்வாதியாக நான் ஒருபோதும் கருத மாட்டேன். நீங்களும் திமுகவும் இங்கே எதிரும் புதிருமாக 50 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்ததனால்தான் இங்கே சனாதன சக்திகளால் காலூன்ற முடியவில்லை. உங்களோடு நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், எங்களோடு உங்களுக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், உங்களுக்கு இடையிலே முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இருவரும் இங்கே வலிமையான சக்தியாக இருந்ததால் தான் BJP யாலும் இங்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. சொல்ல போனால் CONGRESS உம் மீண்டு எழ முடியவில்லை. எம்ஜிஆர் என்ற ஒரு ஆளுமை இல்லாமல் இருந்திருந்தால், திமுக CONGRESS என்கிற போட்டியே தொடர்ந்திருந்தால் அடுத்து திமுகவுக்கு எதிராக CONGRESS ஆட்சிக்கு வந்திருக்கும். CONGRESS வர முடியாமலே போனதற்கு எம்ஜிஆர் ஒரு காரணம். CONGRESS Tamilnadu டில் மீண்டெழ முடியாமல் போனதற்கு அதிமுக ஒரு காரணம். ஆகவே அதிமுக திமுக என்கிற இரண்டு வலிமையுள்ள சக்திகள் இங்கே தொடர்ந்து இருதுருவமாக போட்டியிட்டுக் கொண்டிருந்த நிலையிலே, போராடி கொண்டிருந்த நிலையிலே சனாதன சக்திகளால் இங்கே காலூன்ற முடியாமல் தடுக்கப்பட்டது என்கிற வரலாற்று உண்மையையும் நாம் மறந்துவிட முடியாது, மறைத்து விட முடியாது, மறுத்து விட முடியாது. சில பேர் என்ன சொல்றான், இவர் இங்க சீட்டு போடுறதுக்காக பேசுறாருங்கிறான். அது அவன் புத்தி, எனக்கு இல்லை. எடப்பாடியை பாராட்டி ட்வீட் போட்டா அங்கேயும் சீட்டு போட்டு வைக்கிறார் திருமாவளவன், 2 சீட்டுக்குன்னு கிடையாது. அந்த மாதிரி சராசரி ஆள் அல்ல திருமாவளவன். இன்னும் திருமாவளவனை புரிந்து கொள்வதற்கு நீங்கள் வெகு தூரம் பயணிக்க வேண்டும். உங்கள் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளவுதான். என்னை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு இன்னும் பயிற்சி தேவை, சிந்தனை பயிற்சி தேவை. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். நான் கணக்கு போட்டு இப்படி சொன்னா அவரோட உறவை தொடரலாம், இப்படி சொன்னா இவரோட உறவை தொடரலாங்கிற அடிப்பெல்லாம் கிடையாது. உண்மையிலே சொல்றேன், சனாதன சக்திகள் இங்கே காலூன்றாமல் இருக்க வேண்டுமானால் அதிமுக நீர்த்து போகக்கூடாது. அப்படின்னா நீங்க வளர வேண்டாமா? காலம் கனியும் மக்கள் தீர்மானிப்பார்கள், உழைப்பு தீர்மானிக்கும். 400 ரவுடி 400 ரவுடின்னு போய் வண்டியில் ஏற முடியாது.
நானும் முதல்வர் நானும் முதல்வர் என்று போய் நான் வண்டியில் ஏற முடியாது. அப்படி தம்பட்டம் அடிக்கிற சராசரி ஆள் அல்ல நான். Tamilnadu மக்கள் ஒரு நாள் தெளிவை பெறுகிற போது துணிவை பெறுவார்கள். சிறுத்தைகளை அமர வைக்க வேண்டிய இடத்தில் அமர வைப்பார்கள். அப்படித்தான் 25 ஆண்டுகளாக இந்த களத்திலே தாக்கு பிடித்து நிற்கிறோம். ஒரு பைசா கையில காசு கிடையாது, தம்பிடி பைசா கிடையாது. தேர்தல் அரசியலை அடியெடுத்து வைத்த போது எப்படி இருந்தோமோ அப்படித்தான் இன்றைக்கும் இருக்கிறோம். 4 MLA இருக்கலாம், 2 MP இருக்கலாம். ஆனால் அன்றைக்கு எப்படி இருந்தோமோ அப்படித்தான் இன்றைக்கும் இருக்கிறோம். அதனால் தான் யாராலும் நமக்கு கருத்தியல் ரீதியா பேச முடியல. தனிநபர் ரீதியா அவர்களால் இங்கே பேரம் பேசினார், அங்க பேரம் பேசினார், இப்படி மாத்தி பேசினார், அப்படி மாத்தி பேசினார், எந்த குற்றச்சாட்டை வைக்க முடியவில்லை. இது எதற்கு நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாம் நம்முடைய கருத்தியலில், நம்முடைய கோட்பாட்டில், நம்முடைய கொள்கையில் உறுதியாக இருந்து தொடர்ந்து இணைந்து பயணிக்க வேண்டும். காலம் கனியும் போது மக்கள் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். மக்கள் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், கல்லெடுத்து வீசுகிற தம்பி ஒரு நாள் என் மீது பூவெடுத்து வீசுவான் என்று சொன்னேன். நான் ஒன்றும் ஞானி இல்லை, பூ எடுத்து வீசுகிறார்கள் இன்றைக்கு. அருமை தோழர்களே, இந்த களத்தில் இப்படிப்பட்ட இந்த பயணத்தில் எனக்கு பல வகையிலும் உற்ற துணையாக இருக்கிற தம்பி இன்றைக்கு ஒரு நூலின் படைப்பாசிரியராக, எழுத்தாளராக பரிணமித்திருக்கிறார் என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.